ஏழை மனநிலை, தெரியாமலேயே பூட்டிக்கொள்ளும் சிறை. அவன் பெயர் கதிர். சிறுவயசிலிருந்தே பணம் ஒரு பயமா அவன் மனசுக்குள்ள நுழைந்தது. அப்பா அடிக்கடி சொன்ன வார்த்தை, நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது. அந்த ஒரு வாக்கியம் விதையா விழுந்தது. கதிர் கனவு கண்டாலும் அதுக்குள்ள பயம் கலந்திருந்தது. பணம் இருந்தா பிரச்சனை வரும்னு அவன் நம்பினான். பணக்காரர்களை பார்த்தால் சந்தேகம் வந்தது. அவங்க ஏமாற்றியிருப்பாங்கன்னு மனசு சொன்னது. தனக்கு கிடைப்பதுதான் விதி என நினைத்தான். அதுக்கு மேல யோசிக்க தைரியமில்லை. வேலை கிடைத்ததும் பாதுகாப்புதான் முக்கியம் என முடிவு செய்தான். ஆசைப்பட்டாலும் முயற்சி செய்யவில்லை. தோல்வி வந்தா என்ன ஆகும் என்ற பயம் முன்னாடி வந்தது. கடன் வாங்கினாலும் அதை ஒரு பழக்கமா மாற்றிக்கொண்டான். சேமிப்பு முடியாத விஷயம் என நினைத்தான். பணம் வந்தவுடனே செலவு செய்தான். நாளை பற்றி யோசிக்கவில்லை. இன்றைக்கு இருந்தா போதும் என மனசு சமாதானம் செய்தது. மற்றவர் முன்னேறினால் பொறாமை வந்தது. ஆனா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை. அவனுக்கு வாய்ப்பு வந்தாலும் தள்ளி போட்டான். இது நம்ம லெவல் இல்லைன்னு சொல்லி ஒதுங்கினான். பணம் பேசுற விஷயம்னு நம்பினான். பணம் பேசினா உறவுகள் கெடும் என்றான். அதனால் பணம் பற்றி பேசவே இல்லை. திறமை இருந்தாலும் வெளிக்காட்ட பயந்தான். தன்னை குறைவாகவே மதிப்பிட்டான். நேரத்தை சும்மா கழித்தான். முயற்சி செய்யாததற்கு காரணம் தேடினான். அதிர்ஷ்டமில்லைன்னு நம்பினான். உழைப்பு மட்டும் போதும் என நினைத்தான். புத்திசாலித்தனம் தேவையில்லை என்றான். பணம் சம்பாதிப்பது பாவம் என மனசு சொன்னது. ஆன்மீகம் என்ற பெயரில் ஏழ்மையை காப்பாற்றினான். பணத்தை தள்ளி வைத்தான். அது திரும்பி அவனை தள்ளியது. கதிர் மெதுவாகவே ஒரு வட்டத்துக்குள் சிக்கினான். அந்த வட்டம் அவனை பாதுகாப்பு போல தோன்றியது. ஆனா அது ஒரு கண்ணாடி சிறை. வெளியே வாய்ப்புகள் இருந்தும் அவன் பார்க்கவில்லை. பணத்தை எதிரியா நினைத்தான். அதனால் பணமும் அவனை தவிர்த்தது. இது ஏழை மனநிலையின் முதல் பாடம். பணம் இல்லாததுக்கு காரணம் உலகமில்லை, மனசுதான். செல்வந்தர் மனநிலை, உள்ளிருந்து திறக்கும் கதவு. அதே கதிர் ஒரு நாள் ஒருவரை சந்தித்தான். அவன் பணக்காரன் இல்லை, ஆனா சிந்தனையில் செல்வந்தன். அவன் சொன்ன முதல் வார்த்தை, பணம் கெட்டது இல்லை, பயம்தான் கெட்டது. கதிர் சற்று நின்றான். இந்த வார்த்தை அவனை உலுக்கியது. அவன் பணத்தை கருவியா பார்த்தான். பணம் ஒரு ஆற்றல் என சொன்னான். அதை எப்படி பயன்படுத்துறோம் என்பதே முக்கியம். செல்வந்தர்கள் பணத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். பணம் அவர்களை கட்டுப்படுத்தாது. அவர்கள் முதலில் கற்றுக்கொள்கிறார்கள், பின்னர் சம்பாதிக்கிறார்கள். பயம் வந்தாலும் முன்னே செல்கிறார்கள். தோல்வியை பாடமாக மாற்றுகிறார்கள். பணம் பேச தயங்க மாட்டார்கள். பணம் பற்றி கற்றுக்கொள்வார்கள். நேரத்தை முதலீடாக பார்க்கிறார்கள், செலவை அல்ல. வருமானத்தை மட்டும் நினைக்க மாட்டார்கள். மனநிலையை வளர்க்கிறார்கள். சிறிய வாய்ப்பையும் பெருசா பார்க்கிறார்கள். முயற்சி செய்வது இயல்பு, விடுவது அபூர்வம். அவர்கள் மற்றவர்களின் வெற்றியில் கற்றுக்கொள்கிறார்கள். பொறாமை இல்லை, ஆர்வம்தான். பணம் வரும் வழிகளை தேடுவார்கள். ஒரே வழியில் சிக்க மாட்டார்கள். ஆன்மீகத்தையும் பணத்தையும் எதிரியா பார்க்க மாட்டார்கள். இரண்டையும் சமநிலையா பார்க்கிறார்கள். பணம் நல்லதை பெருக்குகிறது, கெட்டதை அல்ல.
நல்ல மனிதன் பணக்காரனானால் அவன் இன்னும் நல்லதை செய்ய முடியும். இந்த எண்ணம் கதிரை மாற்ற ஆரம்பித்தது. அவன் முதல் முறையா பணத்தை பயமில்லாமல் பார்த்தான். இது செல்வந்தர் மனநிலையின் வாசல். மாற்றம் ஏழை மனநிலையிலிருந்து செல்வந்தர் மனநிலைக்கு. கதிர் ஒரே நாளில் பணக்காரனாகவில்லை. ஆனா அவன் சிந்தனை பணக்காரனானது. அவன் வார்த்தைகள் மாறின. முடியாது என்பதற்கு பதில் எப்படி என்று கேட்டான். செலவு செய்வதற்கு முன் யோசித்தான். சேமிப்பை மரியாதை செய்தான். கற்றுக்கொள்வதை வழக்கமாக்கினான். பணம் பேச பயம் போயிற்று. திறமையை மறைக்கவில்லை. தன்னை மதிக்க ஆரம்பித்தான். சிறு முயற்சிகள் பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அவன் தோல்வியிலிருந்து ஓடவில்லை, அதை அணைத்துக் கொண்டான். பணம் அவனை நோக்கி வர ஆரம்பித்தது. அவன் அதை பிடித்து வைத்தான். இப்போது அவன் பணத்தின் அடிமை இல்லை. பணம் அவன் கருவி. ஏழை மனநிலை அவனை சிறையிட்டது. செல்வந்தர் மனநிலை அவனை விடுதலை செய்தது. இந்த கதை கதிர் பற்றி மட்டும் இல்லை, இது உங்களுக்குள்ள இருக்கும் கதிர் பற்றி. மாற்றம் வெளியில் இல்லை, மனசுக்குள்ளதான். ஆன்மா என்பது மனிதனின் உண்மையான அடையாளம். அது உடலுக்கு அப்பாற்பட்டதாக கருதப்படுகிறது. ஆன்மா பிறப்பும் இறப்பும் இல்லாதது என்று சொல்லப்படுகிறது. அது காலத்தால் பாதிக்கப்படாதது. அது இடத்தால் கட்டுப்படாதது. ஆன்மா அமைதியின் மூலமாக பார்க்கப்படுகிறது. அது சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. மன அமைதியின் ஆழத்தில் ஆன்மா அனுபவிக்கப்படுகிறது. ஆன்மா பயமில்லாத நிலையை குறிக்கிறது. அது முழுமையான சுதந்திரத்தை உணர்த்துகிறது. ஆன்மா உண்மை அறிவின் ஆதாரம். அது வெளிப்புற அடையாளங்களால் வரையறுக்கப்படாது. ஆன்மா ஒவ்வொருவரிடமும் சமமாக உள்ளது. அது பிரிவு இல்லாத ஒன்றாக கருதப்படுகிறது. ஆன்மா அன்பின் இயல்பை கொண்டது. அது கருணையை தானாக வெளிப்படுத்தும். ஆன்மா அமைதி நிறைந்த நிலை. அது பேராசை இல்லாத நிலை. ஆன்மா திருப்தியின் மூலமாகும். அது ஒப்பீடுகளை மறுக்கும். ஆன்மா ஏற்றுக்கொள்ளும் இயல்பை கொண்டது. அது எதிர்ப்பு இல்லாத நிலை. ஆன்மா விழிப்புணர்வின் அடையாளம். அது உள்ளுணர்வை வளர்க்கும். ஆன்மா சுயநலமற்ற பார்வையை தரும். அது ஆழ்ந்த நம்பிக்கையை உருவாக்கும். ஆன்மா வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்த்தும். அது வெளிச்சத்தைப் போல செயல்படும். ஆன்மா இருளை நீக்கும். அது தெளிவை தரும். ஆன்மா உண்மையை நோக்கி இட்டு செல்லும். அது மௌனத்தில் பேசும். ஆன்மா அனுபவத்தின் மூலம் அறியப்படுகிறது. அது வார்த்தைகளால் முழுமையாக விளக்க முடியாது. ஆன்மா உள்ளே நோக்கும் பயணத்தை தொடங்க வைக்கும். அது மனிதனை மனிதனாக மாற்றும். ஆன்மா வாழ்க்கையுடன் ஒற்றுமை ஏற்படுத்தும். இதுதான் மனிதனின் வாழ்க்கையை முழுமை பெற ஆன்மபலமும் தெளிவான சிந்தனையும் பணத்தை ஈர்ப்பதற்கு வழிவகுக்கும். இந்த கதையின் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, மாற வேண்டியது சூழ்நிலைகள் அல்ல, நாம் தான். பணம் என்பது விதியால் வருவதல்ல, அது அறிவாலும் ஞானத்தாலும் தொடர் முயற்சியாலும் வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.